super star rajinikanthோட coolie திரைப்படம் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளே சொல்லியிருந்தோம். அவங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா நம்ம super star rajinikanth பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட அந்த பதவியேற்பு விழாவுக்கு போனார். அப்புறம் சந்திரபாபு நாயுடுவோட அந்த பதவியேற்பு விழாவுக்கு போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பிஸியாகவும் இருக்கார். இந்த காரணத்தாலே பார்த்தீங்கன்னா இந்த coolie படத்தோட ஷூட்டிங்கை கொஞ்சம் இரண்டு வாரங்கள் தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது ஜூலை முதல் வாரத்தில் இந்த coolie படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தில் மிகப்பெரிய கேரக்டர்ஸில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மல்டி ஹீரோ படமாக தான் உருவாகிட்டு இருக்கு, மல்டி ஸ்டார் படம். இப்போ இந்த படத்தில் மிக மிக முக்கியமான ஒரு நடிப்பு ஜாம்பவான் நடிகர் உள்ளே வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம fahadh பாசில் தான். நமக்கே தெரியும், fahadh பாசில் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட இதே lokesh kanagarajோட இயக்கத்தில் வெளியான விக்ரம் படத்தில் பட்டையை கிளப்பியிருந்தார். அதற்கு முன்னாடி சூப்பர் டிலக்ஸ்லையும் வேலைக்காரனையும் அறிமுகமாயிருந்தாலும் கூட விக்ரம் படத்தில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கோடி ஆடியன்ஸ்க்கும் அவர் வந்து போய் சேர்ந்தார். அதுக்கப்புறம் நம்ம மாரி செல்வராஜோட மாமன்னன், இப்படி தொடர்ந்து படங்களில் கலக்கின நம்ம fahadh பாசில் இப்போது super star rajinikanthோட coolie படத்தையும் வேற லெவலில் மிரட்ட போகிறாரு. ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மிக முக்கியமான வில்லன் கேரக்டர் அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதே fahadh பாசில் நம்ம ரஜினியோட இதற்கு முந்தைய படமான வேட்டையன் படத்தையும் படம் முழுக்க வராரு. ஆனால் என்ன அப்படின்னா அந்த படத்தில் முழுக்க முழுக்க காமெடி கேரக்டர் தான் பண்ணுறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அதை வந்து நம்ம fahadh பாசில் பண்ணியிருக்காரு. படம் முழுக்க அவரு காமெடி பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரு. ஆனால் இதில் அப்படியே அதற்கு உல்டாவாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரஜினியை மிரட்டப் போகிற ஒரு வேற லெவல் வில்லனிசத்தை காட்ட போறாராம் fahadh பாசில். ஸோ யாரெல்லாம் ரஜினிக்கு வில்லனாக fahadh பாசில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.